வணக்கம், தமிழோடு தரணி எங்கும், இது உங்கள் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் கேஜே திவா. ஓகே, இன்றைக்கு காணொலியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சம்மந்தமாக வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். நான் வந்து தெரியாத நிறைய பேருக்கு வந்து இதை தெரியப்படுத்த போகிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது எனக்கு தெரிஞ்சது பெரும்பாலும் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிறவங்க, அதை தாண்டி வந்து நிறைய இடங்களையும் வந்து இந்த மின்சாரம் பிரச்சனையாலையும் அண்ட் வந்து இந்த அதிகமான இந்த வெள்ளப்பெருக்கு பிரச்சனையாலையும் நிறைய நெட்வொர்க் டவர்கள் அண்ட் வந்து என்ன சொல்கிற நிறைய இந்த சிம் கம்பெனிகள் வந்து பாதிக்கப்பட்டதால் நிறைய பேருக்கு வந்து இந்த நெட்வொர்க் இஷ்யூ இருந்தது. முக்கியமாக ஏர்டெல் அண்ட் வந்து டயலாக் யூஸ் பண்ணுற யூசர்மாக இருக்குது. ஸோ அவங்க எல்லோரும் வந்து அந்த டைமில், அதாவது எல்லாருமே இங்கே வந்து நிறைய பேக்கேஜுகள் கூட அண்ட் வந்து எல்லாமே வந்து டயலாக் ஏர்டெலுக்கு தான். நம்ம எல்லாம் வந்து நார்மலாக நான் கூட தான் யூஸ் பண்ணியிருந்தேன் நான் வந்து. ஆனால் திடீரெண்டு அப்போ வந்து இந்த நெட்வொர்க் பிரச்சனையால் எல்லாமே வந்து கட்டாயினது பிறகு வந்து உடனே வேறொரு சிம் நம்ம டைம் இல்லை, வேற ஒரு நெட் நெட்வொர்க்கும் யூஸ் பண்ணுற இல்லை. இப்போ இதை விட்டு பார்த்தீங்கன்னா மொபிட்டல் கட்ச் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. ஸோ அப்படி நம்ம வேறு ஒன்றும் யூஸ் பண்ணதே இல்லை. அப்போ சடன் வந்து இப்போ சொந்தங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கலாம், ஹஸ்பண்ட்மார் வந்து வெளிநாட்டில் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உண்மையிலே நிறைய பேருக்கு வந்து இங்கே நடந்து கொண்டு இருக்கிற அந்த விளக்கங்களை தெரியப்படுத்துகிறதா இருக்கட்டும், இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம அரசாங்கத்தால் வெளியிடுற விஷயங்களை வந்து பார்க்குறதா இருக்கட்டும், உண்மையிலே ஒரு பெரிய சிக்கலுக்கு வந்து உள்ளாயிருந்த நாங்கள். அப்போ அந்த டைமில் வந்து எல்லாருமே நான் பார்த்துருந்து நிறைய கடைகளில் போய் வந்து இந்த சிம் எடுத்திருந்தவங்க இந்த நெட்வொர்க்கை விட்டுட்டு வேறு வேறு சிம்முக்கு போய் வந்து லைனில் நிற்கக்கூடிய மாதிரி நான் பார்த்துருந்தேன் நான் வந்து. ஸோ அப்போ உண்மையிலே வந்து நாங்களும் நிறைய சிரமப்பட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், நாங்களும் இந்த வீடியோக்கள் இது வந்து அப்லோட் பண்ணுறதால வந்து ஸோ நாங்களும் பெரிய சிரமப்பட்டிருந்த நாங்கள் ஒன்றுமே பார்க்கல, அது ஒன்றுமே அப்லோட் பண்ண இயலாது. ஸோ உண்மையிலே வந்து அப்படியெல்லாம் பாதித்த பிறகு தான் உண்மையிலே நாங்களும் நேரத்தோடு நாங்கள் வரல வர நெட்வொர்க்லாம் வச்சிருந்தாங்களோ, ஆனால் வந்து அது டீஆக்டிவ் ஆகிட்டு அப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி போய் சிம் எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் கடைக்கு போய் பார்க்கக்குள்ள வந்து நிறைய பேர் வந்து அங்கேயும் க்ரௌட்டாக இருந்தவங்க. அதை தாண்டி வந்து நிறைய கடைகளில் வந்து இருந்த சிம் எல்லாம் வந்து போயிட்டு, ஏன்னா முதல்ல வந்து அதெல்லாம் கண்டுகொள்கிற இல்லை. நம்ம நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரைக்குள்ளே தான் சடான்னு போய் நம்ம அதில் வந்து தேடி கொண்டிருப்போம். எல்லோரும் தான், நான் உட்பட எல்லாரும் தான். ஸோ அப்போ உண்மையிலே வந்து இப்போ நடந்த இவ்வளோ பிரச்சனை வந்து நமக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கலாம். ஸோ இதுக்கப்புறமாவும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு சிம் இல்லாட்டி வேற ஒரு நெட்வொர்க்கை வச்சுக்கொண்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி நமக்கு வந்து ஒரு ஒரு வேறு சிம் இருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த சிம் எடுக்கிற விஷயமா இருக்கணும் ஓடிக்கொண்டு இருந்தவங்க, சில பேர் வந்து யோசிச்சு கொண்டு இருந்தவங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ வார ஃபோன்லெல்லாம் வந்து ஒரு சிம் தான் போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ உண்மையிலே நீங்கள் யோசிக்கலாம், அப்புறம் இன்னொரு சிம் போட்டு பாவிக்கிற, அப்புறம் இன்னொரு சிம் அட் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஸோ உண்மையாக வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன்.
தெரியாத நிறைய பேர் இருக்கலாம்ன்றதுக்காக வந்து இ சிம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். முதல் வந்து சிம்ட சைஸ் வந்து இந்த அளவுக்கு போடக்கூடிய மாதிரி இருந்தது, ஒரு பெரிய சைஸில் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அதை சின்ன ஆக்குனாங்க, அதுக்கு அதை தாண்டி வந்து நனோ ஆக்கிட்டாங்க, அதாவது சின்ன வந்து ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து எல்லா ஃபோன்களுக்கும் பெரும்பாலும் அந்த நனோ சிம் தான் போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து புதுசாக கொண்டு வந்த நெட்வொர்க் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இ சிம்ன்ற ஒரு கனெக்ஷன். அதாவது சிம்மே இருக்காது, சிம் வந்து ஆல்ரெடி நம்மளோட ஃபோன்ட மதர் போர்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கும், ஃபோன் கம்பெனியாலே அதை வச்சு கனெக்ட் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. நம்ம வந்து இந்த நெட்வொர்க்கை ஆட்டோமேட்டிக்காக கம்பெனிகள்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கியூஆர் கோட் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணுறதன் மூலம் இந்த நெட்வொர்க் வந்து நார்மலாகவே நம்மளோட ஃபோனில் வந்து அட் ஆகக்கூடிய மாதிரி வந்து இருக்கும். அப்போ சிம் வந்து சிம் கார்டு வந்து போட தேவையில்லை, சிம் கார்டே தேவையில்லை. அந்த கியூஆர் கோட் மட்டும் இருந்தால் போதும். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லா ஃபோனுக்குமோன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இல்லை, இப்போ வர நிறைய ஃபோனுகளுக்கு வந்து அட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் முதல்ல இந்த சிம்மை வந்து அட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் முதல்ல போய் செட்டிங்கில், அதாவது என்ன சொல்கிறேன், நார்மல் இப்போ நான் வச்சுக்கிற இந்த சாம்சங் ஃபோனுக்கு வந்து இல்லை, ஆனால் இந்த ஐஃபோனுக்கு வந்து இருக்குது. நார்மலாக போய் செக் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களோட சிம் செட்டிங்க்கு போயிட்டு சாம்சங்னு சொல்லி சொன்னால் சிம் மேனேஜருக்குள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும் இ சிம்னு சொல்லி அதில் ப்ளஸ் அடையாளம் போட்டு வந்து அங்கே இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் உங்களோட ஃபோனுக்கும் வந்து நீங்கள் இந்த இ சிம்ன்றதை வந்து ஆட் பண்ணலாம். அந்த கடை கடையாக ஏறி போய் நின்று அண்ட் வந்து என்ன சொல்கிற லைனில் நின்று அடிபடிப்பட்டுலாம் இந்த சிம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இந்த சிம் எடுக்கக்கூடிய மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரப்போறேன் உங்களுக்கு ஃபுல்லாக. வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக வந்து சேரும். ஸோ இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உண்மையில வந்து இந்த நெட்வொர்க் பிரச்சனையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் இந்த இது வந்து முழுசாக கிளியர் ஆகலை. ஓரளவு சில சில ஏரியாக்களில் ஓகே ஆகிருக்கு. இப்போ எங்களுக்கு கூட வருது போகுது வருது போகுது. ஸோ பெரிய சிக்கலுக்கு வந்து உள்ளாகி கொண்டு இருக்கிறோம். அப்போ உண்மையிலே வந்து நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருந்தேன் வேறு வேறு சிம்முக்கு வந்து மாறி மாறிக்கொண்டிருக்காங்க. வேறு வேறு எந்த எந்த சிம்முக்கு வந்து இப்போ நெட்வொர்க் கிடைக்குதோ அந்த சிம் எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாருமே போய் கொண்டிருக்காங்க. அப்படி தான் நானும் என்ன நான் சொல்லி சொன்னால் இந்த சி இ சிம்மை பயன்படுத்தி ஐஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிம் தான் போடலாம். அப்போ இ சிம் ஆட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வச்சு கொண்டு நான் வந்து மொபிட்டல் சிம் வந்து எடுத்தேன். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபோனில் செய்ய வேண்டியது, நீங்கள் ஃபோனில் போயிட்டு முதல்ல செக் பண்ணுங்க. சாம்சங் ஃபோனாக இருந்தால், அதாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன் ஏதாவது இருந்து வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் போயிட்டு சிம் மேனேஜர்ன்ற அந்த செட்டிங் செட்டிங்கில் போயிட்டு சிம் மேனேஜர்ன்றக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் இ சிம்னு சொல்லி இருக்கும். ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மொபைல் சர்வீஸ் என்று இருக்கும் தானே. ஸோ அந்த இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அட் இ சிம்னு சொல்லி இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் நீங்களும் வந்து அந்த சிம் யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதாவது என்ன சொல்கிறது, இப்படி நெட்வொர்க் வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம்ன்றதுக்கு அர்த்தம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அதை செஞ்சு கொள்ளலாம். இப்போ நான் சொல் செய்கிறத பார்த்து நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ முதலாவது வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நெட்வொர்க் இல்லாத டைமில் இப்போ நீங்கள் ஒரு சிம் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு நெட்வொர்க் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் இன்னொரு சிம் இப்படி இந்த இ சிம் அட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டால் இல்லை. நீங்கள் அட் பண்ணுறதுக்கு நெட்வொர்க் தான் வேணும். நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டவங்க தான் நம்ம எல்லாம் வந்து இதெல்லாம் தேடி தெரியும். அதான் இப்போ இதுக்கப்புறமாவும் என்ன நடக்கும்னு சொல்லி சொல்ல இயலாது. ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால், நெட்வொர்க் எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல வச்சுக்கொண்டு உங்களோட வேறு சிம்களுக்கோ அப்படி இல்லைன்னா வேறு ஒருத்தங்கள்ட்ட ஹாஸ்பிட்டலோ இல்லை ஏதோ ஒன்றை கனெக்ட் பண்ணி கொண்டு நீங்கள் நான் சொல்கிறத வந்து செய்யலாம். இப்படி செய்து வைக்கிறது மூலம் வேறு சிம்களை ஆட் பண்ணி வைக்கிறது மூலம் ஒரு சிம்மில் ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா வேற ஒரு நெட்வொர்க்கை பயன்படுத்தி நம்ம நெட் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களோட குரோமுக்குள்ளே போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்க இசிம், அதாவது நான் மொபிட்டல் எடுக்க போனால் மொபிட்டல் இசிம்னு சொல்லி சர்ச் பண்ணால் அந்த ஆப்ஷனுக்கு போகும். ஸோ அதுலேருந்து முதல்ல அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னு சொல்லினா பை your E sim நோன்னு சொல்லியிருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் நியூ இ சிம் கனெக்ஷன் சொல்லி வந்துருக்கு தானே, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்திருக்கும் செலக்ட் டிவைஸ் மாடல்னு சொல்லி, அதாவது நீங்கள் என்ன ஃபோனுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி, இப்போ நீங்கள் வச்சுக்கிற ஃபோன் வந்து அல்ட்ராவாக இருக்கலாம், இல்லை ஐஃபோனாக இருக்கலாம். ஐஃபோன்லேயும் வந்து வெரைட்டி இருக்குது, sixteen pro max, seventeen pro max, fifteen pro மேக்ஸ்னு சொல்லி. அப்போ நீங்கள் எந்த சிம் எந்த ஃபோனுக்கு வந்து அந்த சிம் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோனை வந்து ஃபஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து ஐஃபோனுக்கு எடுத்திருந்தால வந்து நான் ஐஃபோனை வந்து செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கீழே இருக்கும் பாருங்கள் அந்த சின்ன பாக்ஸ் உண்டு, அதை டிக் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறமா வந்து கண்ட்ரியை செலக்ட் பண்ண சொல்லும். இப்போ நம்ம ஸ்ரீலங்காவிலேருந்து தானே எடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் வந்து ஸ்ரீலங்கான்ற நம்ம நாட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வேறு நாடுகளில் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். சம்டைம் நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து என்ஐசி நம்பர், இங்கே வந்து உங்களோட ஐடென்டி கார்டு நம்பர் இருக்கும். நீங்கள் நார்மலாக சிம் எடுக்கிறனாலும் அந்த ஐடென்டி கார்டு நம்பர் கொடுக்கணும். ஸோ அப்போ இதுக்கும் வந்து நீங்கள் உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரை வந்து கொடுத்து கொள்ளுங்க. அது கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்த ஆப்ஷனுக்கு வந்து போகும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதாவது என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களோட இமெயில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். நிறைய பேர் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க, இமெயில் வச்சுருப்பீங்க, ஆனால் அந்த இமெயிலை வந்து கண்டுகொள்ள மாட்டேன். ஆனால் முக்கியமாக உங்களோட இமெயில் அட்ரஸ் வேணும். இமெயில் அட்ரஸுக்கு தான் அந்த கோட் நம்பராக இருக்கட்டும், இல்லை அந்த கியூஆர் கோட்டாக இருக்கட்டும் வரும் இந்த ஆன்லைனில் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால். அப்போ இமெயில் ஒர்க் ஆகிற இமெயில் ஒன்று வேணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இமெயில் அதில் கொடுத்து கொள்ளுங்க. கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட இமெயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு ஒரு ஓடிபி கோட் ஒன்று வரும். அந்த கோட் நம்பர் எடுத்து வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்த ஆப்ஷனுக்கு போகும். உங்களுக்கு விரும்பிய ஃபோன் நம்பரை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபோன் நம்பரை செலக்ட் பண்ணிக்கொள்ள வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த கொடுத்து வேறு வேறு ஃபோன் நம்பர் நிறைய வரும். ஸோ அதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச நம்பரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட நேம், அதாவது ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அடுத்தது அட்ரஸ் வந்து கொடுக்க சொல்லும்.
அதுக்கப்புறமா வந்து அந்த சிட்டின்னு இருக்குது தானே, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, அதாவது வந்து உங்களோட ஊர் வந்து இப்போ எந்த ஊர் வந்து திருப்பழுகாமம் பெட்டிக்குளம்னு சொல்லி சொல்லுவாங்களா, அப்புறம் திருப்பழுகாமம் பெட்டிக்குளம்ன்றதை வந்து நான் செலக்ட் பண்ணேன்னு சொல்லி சொன்னால் இந்த முக்கியமாக ஒரு கான்டாக்ட் நம்பர், நீங்கள் எந்த ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாம். அதை நீங்கள் இப்போ ஏர்டெல் ஜூஸராக இருக்கலாம், டயலாக் ஜூஸராக இருக்கலாம். நான் மொபைல் சிம் எடுக்க போகிறேன், ஆனால் பிரச்சனை இல்லை, ஒரு நம்பரை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி. இப்போ இதில் வந்து நான் வந்து எந்த ஒரு ஏர்டெல் நம்பரை வந்து நான் அதில் ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொடுத்த அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி கோட் ஒன்று வரும். அந்த கோட்டை வந்து நீங்கள் திரும்ப இதில் கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி என்று சொல்லி கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்த ஆப்ஷனுக்கு போகும். நீங்கள் இப்போ நிறைய சிம் கடையில் போய் சிம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட ஐசியை ஸ்கேன் பண்ணுவாங்க தானே, அதே மாதிரி வந்து நீங்கள் உங்களோட ஐடென்டி கார்டை முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து ஃபோட்டோ அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துகிட்டு வந்து இதில் நீங்கள் உங்களோட ஐடென்டி கார்டை வந்து ஆட் பண்ணணும். முதலாவது வந்து முன் பக்கம் தெரியுற மாதிரி, அப்புறம் அடுத்து வந்து பின்பக்க சைட் ஆட் பண்ணிவிட்டு எடுக்கிற அந்த ஃபோட்டோ இருக்குது தானே, அதாவது உங்களோட ஐடென்டி கார்டை வந்து ஸோ அதை எடுக்கிறத எம்பி குறைஞ்ச மாதிரி வந்து சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் ஒரு தான் ஃபோட்டோ அடிச்சுட்டு அதை திரும்ப ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அதை கட் பண்ணி எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்டா எம்பி கூடிய ஒரு ஃபோட்டோ வந்து அதில் அப்லோட் பண்ணுற நேரம் வந்து அது கொஞ்சம் லோட் ஆகும். ஏன்டா அப்லோட் ஆகிறதுக்கு வந்து அப்போ நீங்கள் குறைஞ்ச எம்பியை வச்சு நீங்கள் அதை செஞ்சு விடலாம். அதுக்கப்புறமா வந்து லைவாக உங்களோட ஃபோட்டோ ஒன்று கேட்கும், அது ஸ்னாப்னு சொல்லி நீங்கள் லைவாக ஒரு ஃபோட்டோன்னு சொல்லி அதை கொடுத்து கிளிக் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொல்லி ஓகே ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து உங்களோட சிக்னேச்சர் கொடுக்கும். சிக்னேச்சர் ஃபோட்டோவை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிவிட்டு ப்ளூ டிக்கில் வந்து ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் பேக்கேஜ் காட்டும். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வேண்டிய ஒரு பேக்கேஜ், இப்போ எது நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்களோ அதில் ஒரு பேக்கேஜை செலக்ட் பண்ணிவிட்டு, நான் முதலாவது பேக்கேஜ் செலக்ட் பண்ணுறேன் அஞ்சூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு வந்து கன்ஃபார்ம் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறமா வரும் நீங்கள் செலக்ட் பண்ண பேக்கேஜ் உங்களோட நம்பர் எல்லாம் வந்து காட்டி வரும். அதுக்கப்புறமா வந்து பே நோன்றதை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கார்டு மூலம் காசு செலுத்துகிற மாதிரி வந்து இருக்கும். உங்களோட நீங்கள் ஏடிஎம் கார்டில் எதுவும் வச்சிருக்கலாம் வந்து அந்த கார்டு மூலம் வந்து கொடுக்கலாம். நானும் கார்டு மூலம் தான் வந்து காசு செலுத்தியிருந்தேன் வந்து. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட கார்டில் இருக்கிற நம்பரை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களோட என்ன கார்டு மூலம் வந்து வீசாவா இல்லை மற்றதான்னு சொல்லி கொடுத்துட்டு பேன்றதை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறமா வந்து உங்களோட நம்பருக்கு வந்து ஒரு கோட் நம்பர் வரும். அதையும் எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஓகே ஆயிரும். ஸோ இவ்வளவுதான் சிம்பிள் மேட்டர். அது வந்து நீங்கள் பேக்கேஜ் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே ஓகே ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து அந்த கியூஆர் கோட் வந்து உங்களுடைய இமெயிலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் போய் உங்களோட இமெயிலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கியூஆர் கோட் நான் சொன்ன அந்த கியூஆர் கோட்டை சென்ட் பண்ணியிருப்பாங்க. அது பிடிஎஃப் ஃபைலில் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் எந்த ஐடென்டி கார்டு நம்பர், அதாவது உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரை வந்து கொடுத்துருப்பீங்க, அந்த ஐடென்டி கார்டு நம்பரை வந்து இதில் பாஸ்வேர்டில் நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த கியூ கியூஆர் வந்து வந்துடும். பாருங்கள், இதான அந்த கியூஆர். அதுக்கப்புறமா போயிட்டு உங்களோட செட்டிங்கில் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அட் இசிம்னு சொல்லி இருக்கும். ஸோ அதை கொடுத்துட்டு கியூஆர் யூஸ் கியூஆர் கோடுன்னு சொல்லி இருக்குது தானே, அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் சரி. அதுக்கப்புறமா வந்து அட் ஆயிரும். இந்த பாருங்க எப்படி அட் ஆயிருக்குண்டு.
இப்போ நான் நேரத்தோட ஒரு சிம் மட்டும் தான் யூஸ் பண்ணி கொண்டிருந்தேன் நான். இப்போ பாருங்க, மேலே வந்து மொபிட்டல்னு சொல்லி இன்னொரு சிம்மை வந்து காட்டுது. ஸோ உண்மையிலே வந்து இதுதான் அவ்வளோ ஒரு சின்ன மேட்டர் தான். இதுக்காண்டியெல்லாம் நீங்கள் போய் கடையில் நின்று லைன் பண்ணி நின்றெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இ சிம்ன்றதை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் இருந்து கொண்டே இந்த சிம் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு விரும்பிய நெட்வொர்க்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய உதாரணம் நமக்கு. நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம் இந்த நெட்வொர்க் சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி. ஸோ அப்போ அந்த டைமில் வந்து நம்ம ஓடி திரிறதை விட இதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் உங்களோட ஃபோன்லேயும் ஒரு கொஞ்சம் நேரத்தை பயன்படுத்தி இப்படி சிம்மை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க, இந்த கடைகளில் போய் நிற்காம. அப்படி இந்த இ சிம் ஆப்ஷன் இல்லாதவங்க வந்து நீங்கள் போய் நேரடியாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இதுக்கு இன்னொரு முறை இருக்குது. நீங்கள் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச கடையில், இப்போ நான் சொல்லி தந்தது உங்களுக்கு விளங்கலைண்டா, தெரிஞ்ச கடையில் கொடுத்து இ சிம் ஆட் பண்ணிங்கன்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னாலும் இந்த அந்தந்த கம்பெனிகள் இருக்குது, டயலாக் டயலாக் கம்பெனி, அப்படி மொபிட்டல் மொபிட்டல் கம்பெனிகளுக்கு போய் நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களே எல்லாம் செஞ்சு தான் அந்த கியூஆர் கோட் தருவாங்க. அதுக்கப்புறமா ஸ்கேன் பண்ணி நீங்கள் அதை வந்து செஞ்சு கொள்ளலாம். ஸோ இவ்வளோதான் விஷயம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருக்கேன். ஸோ உண்மையிலே இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமாவும் முடிஞ்சளவாக சேஃபாக இருங்கோ. இலங்கையில் நடந்து கொண்டிருக்க பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறமாவும் என்ன நடக்க போகும்னு சொல்லி தெரியல. என்ன மாரி காலம்ன்றது எனக்கு தெரிஞ்சுட்டு ஜனவரி மட்டும் போய் கொண்டு தான் இருக்கும் இந்த மழைகள் அது இதுன்னு சொல்லி. இப்போ ஒரு அஞ்சாறு நாள் வந்து லீவ் விட்ட மாதிரி வந்து இருக்குது. நேற்றைய முந்தின தினம் வந்து நாலாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு வந்து கொஞ்சம் மழை வீழ்ச்சி இருக்குன்ற மாதிரி வானிலை அறிக்கை வந்து வெளியிட்டதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் சேஃபாக இருந்து கொள்ளுங்க. என்னவும் நடக்கலாம். அண்ட் வந்து இவ்வளோ இறந்து போன இத்தனை உயிர்களுக்கும் நாங்களும் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லி எங்களோட சேனல் மூலம் சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.